தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களிடம் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னா, நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடம் திரும்பும். இது எப்படி அப்படின்னு தான் அந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம செஞ்ச பாவம் நம்ம கிட்ட தாங்க இருக்கும், நம்ம செஞ்ச புண்ணியம் தான் நம்மகிட்ட திரும்ப வரும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். இது எப்படி நான் ஒரு சின்ன சம்பவத்தோட சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு இரக்கமுள்ள ஒரு பெண்மணி, அவ டெய்லி என்ன செய்வா அப்படின்னா, ஒரு இலையில ரெண்டு இட்லி வைத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டு வாசல்ல மடிச்சு என்ன செய்வா அப்படின்னா, அந்த ரெண்டு இட்லியும் என்ன செய்வா, கொஞ்சம் கெட்டி சட்னியும் வச்சு வச்சிருவா. டெய்லி அந்த பகுதியில ஒரு கூன் விழுந்த கிழவன் வந்து என்ன செய்றோம் அப்படின்னா, பிச்சை எடுக்கக்கூடிய அந்த கூன் விழுந்த கிழவன் அந்த பக்கமா போகும்போது இந்த அம்மா வச்ச அந்த ரெண்டு இட்லியும் எடுத்துட்டு என்ன செய்வான், கொண்டு போய் சாப்பிட்றதுக்காக எடுத்துட்டு போயிடுவான். இது தினமும் நடக்கும். தினமும் அந்த அம்மா காலையில ரெண்டு இட்லி கெட்டி சட்னி அதை ஒரு இலையில கட்டி வீட்டு வாசல்ல வச்சிருவாங்க. இந்த கூன் விழுந்த அந்த கிழவன் என்ன செய்வான், அதை எடுத்துட்டு என்ன செய்வான், போயிடுவான். போகும்போது நார்மலா பிச்சைக்காரங்கள்லாம் சாப்பாடு கிடைச்சோன்னு என்ன செய்வாங்க, நீ மகராசியா இருமா, நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா, உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன்னுடைய பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு வாழ்த்திட்டு போவாங்க. ஆனா இந்த கூன் விழுந்த அந்த பிச்சைக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ செஞ்ச பாவம் வாங்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்ட திரும்பி வரும் அப்படின்ட்டு டெய்லி என்ன செய்வான், அந்த இட்லி எடுத்த பிறகு சொல்லிட்டு போவான். இந்த அம்மா டெய்லி என்ன இந்த ஆள் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் சொன்ன அந்த வசனம் வந்து அவ காதுல விழுது. நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்ட திரும்பி வரும் அப்படின்ட்டு. இதை கேட்டோடனே இந்த அம்மாவுக்கு எரிச்சலா இருக்கும். என்னடா எல்லாரும் ஹெல்ப் கிடைச்ச உடனே, உதவி கிடைச்ச உடனே புகழ்ந்துட்டு போவாங்களே, மகராசியா இருமா, நீ நல்லா இருப்பம்மா, உன் குடும்பம்லாம் நல்லா செழிக்குமா, உன் பிள்ளைங்களாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, ஏ நீ செஞ்ச பாவம் நீ செஞ்ச புண்ணியன்னு என்னத்தையோ உளறிட்டு இருக்கானேன்னு சொல்லி இந்த அம்மா எரிச்சல் படுறான். ஒரு நாள் தினமும் இவன் இப்படி அந்த இட்லி எடுத்துட்டு போகும்போது இதை சொல்லிட்டு இருக்கிறத கேட்டுட்டு கடுப்பாயிடுறான். ஒரு நாள் என்ன செய்யறா அப்படின்னா, இந்த இட்லியில கொஞ்சம் விஷத்தை கலந்து என்ன செய்யறா, வெளியில தூக்கி வச்சிடுறா. வச்சுட்டு அந்த கிழவன் எடுத்துட்டு போய் தின்னுட்டு சாகட்டும், இப்படி என்னைய பற்றி புகழாமல் நான் செஞ்ச உதவிக்கு உடனே ஏதாவது ஒரு புகழ்ச்சி எதுவும் சொல்லாம உன் பாட்டுக்கும் நீ செஞ்ச பாவம் நீ செஞ்ச புண்ணியன்னு என்னத்தையும் உளறிட்டு போறான் அப்படின்ட்டு என்ன செய்யறா, அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுக்கு ரொம்ப நடுக்கம் ஏற்படுகிறது, ரொம்ப கஷ்டப்படுறா. ஐயோ இப்படி வச்சுட்டு அவன் சாப்பிட்டுட்டு செத்துட்டு போனா பாவம், அவன் உன் விழுந்த கிழவன் இந்த வயசான நேரத்துல அவன் ரொம்ப சங்கடப்பட்ட கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறான், கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு மாறி அந்த விஷம் வச்ச இட்லி எடுத்து வேற நல்ல இட்லி என்ன செய்யறா, வச்சுட்டு போயிடுறான்.
இப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கிழவன் வர்றான், அந்த இட்லியை எடுத்துட்டு போயிடுறான். இவ பார்த்துட்டு சரி பொழைச்சிட்டு போறான், என்னத்தையும் பண்றான். அன்னைக்கும் அந்த கிழவன் வந்து அந்த கூன் விழுந்த கிழவன் அதை எடுத்துட்டு போகும்போது அவன் திரும்ப அதே வசனத்தை சொல்றான், நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்ட திரும்ப வரும் அப்படின்ட்டு. இவ அன்னைக்கு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு மத்தியானம் என்ன செய்யறா அப்படின்னா ஹாயா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறா. கொஞ்ச நேரத்துல வீட்டோட கதவு தட்டப்படுது. கதவை திறக்கிறா. மகன் அத வெளியில வந்து மகன் நிக்கிறான். மகன் வந்து ஒரு அலங்கோலமான ஒரு வடிவத்துல வந்து நிக்கிறான். ட்ரெஸ் எல்லாம் அழுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டு தலை எல்லாம் சரி சரியா சீவாம ஒரு மாதிரி அசிங்கமா அசிங்கம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி நிலையில வந்து நிக்கிறான். இதை பார்த்த உடனே இவளுக்கு பதபதைக்கிறான், என்னாச்சியா என்னாச்சு, நீ வந்து என்னாச்சு உனக்கு இப்படி மோசமா வந்து நிக்கிறியா அப்படின்ட்டு. அப்ப அந்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, எம்மா நான் இன்னைக்கு ஊர்ல இருந்து திரும்ப வந்துட்டு இருந்தேன், வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினோடனே நான் காலையில சாப்பிடலம்மா, ரொம்ப பசியா இருந்தது, சரி வீட்டுக்கு தான் நான் போயிடலாமே, நம்ம பத்து நிமிஷம் நடந்தா வீட்டுக்கு வந்துடலாமேன்னு சொல்லி நடந்து வந்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப மயக்க நிலையில நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். அப்ப நான் மயங்கி விழுந்தோன்னே எனக்கு என்ன நடந்தே தெரியாது. தெரியும் முழிச்சு பார்த்தா ஒரு கூன் விழுந்த கிழவன் வந்து என்னை உட்கார வச்சு அவன் என்ன செய்யறான், ரெண்டு இட்லியை கொடுத்து என்ன செய்யறான், சாப்பிட வைக்கிறான் என்னைய. அந்த ரெண்டு இட்லியை நான் சாப்பிட்டுட்டு இந்த பசியில எனக்கு அந்த ரெண்டு இட்லியும் எனக்கு தேன் அமிர்தம் மாதிரி இருந்தது. அதை நான் சாப்பிட்டுட்டு என்ன செய்யறேன், அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நேரா நடந்து வீட்டுக்கு வந்துட்டம்மா அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்பதான் அவன் நினைச்சு பாக்குறா, அந்த அந்த கூன் விழுந்த கிழவன் சொன்னதை, நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்ட திரும்ப வருங்கிற அர்த்தம் அவனுக்கு அப்பதான் புரிஞ்சுது. நல்ல வேளை நான் அன்னைக்கு நான் தெரியாம நான் அந்த விஷத்தை வச்ச இட்லி வச்சிருந்தா இன்னைக்கு என் மகன் என் கண்ணு முன்னால இருந்திருக்க மாட்டான், அவன் இன்னைக்கு செத்து போயிருப்பான். ஆனா நான் அன்னைக்கு மனசு மாறி நான் நல்ல விதமா நான் இப்படி பண்ணனால எனக்கு என் பையனுடைய உயிரானது திரும்ப வந்திருக்கு, என்னுடைய பையனுடைய உயிரிலிருந்து கடவுள் என்னைய காப்பாத்திருக்காருன்னு சொல்லி என்ன செய்யறா, சந்தோஷப்படுறான். எல்லோருக்கும் எல்லாம் வாழ்க்கையில புரிவதில்லை, ஆனால் புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதில்லை. இதாங்க இந்த நிதர்சனமான ஒரு உண்மை. செய்த தர்மம் நம்ம எப்படியாவது ஒரு ரூபத்துல வந்து காமிக்கும், அதாவது நம்மளை காப்பாத்தும். அதனால வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க தப்பறைக்கு தப்பிப்பதற்கு ஒரே வழி தர்மம் செய்யறதுதான். எப்படி இந்த பெண்ணானவள் தினமும் என்ன செய்யறா அப்படின்னா ஒரு கஷ்டப்பட்ட ஒருத்தருக்கு உதவி செய்யறாளோ, அதே போல நாமளும் தினமும் என்ன செய்யுங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில நம்ம தர்மத்தை செய்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த தர்மம் தான் நம்ம ஏதாவது ரூபத்துல வந்து கஷ்டப்படுற நேரத்துல நம்மளை காப்பாற்றும் என்பதை மனதில் கொண்டு தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்புடன் ஜஸ்டின்.